பண்ண போகிறோம். வீடியோன்னு பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை கடையில் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். தண்ணி வந்து ஒன்றரை கிளாஸ் நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன்று அதில் போடணும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கீரையை நல்லா அலசிட்டு அதிலே போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பழமாக ரெண்டு எடுத்திருக்கேன். ஒரு சின்ன வெங்காயம் ஒரு இருபது பீஸ் எடுத்திருக்கோம். பூண்டு ஒரு பத்து பல், பச்சை மிளகா ஒரு மூணு எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் இப்போ அதில் நம்ம கீரையிலே வேக வச்சிடலாம். புளிச்சக்கீரைன்னும் போது நம்ம வேக வைக்கும்போது அது ஒரு ஒரு மாதிரி துவர்ப்பாக வரும். அதனால கொஞ்சமாக ஒரு சின்ன ஒரு புளிக்கொட்டை சைஸ் அளவுக்கு புளி அதிலே போட்டுடலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் தண்ணி பதமாக வரணும்னு நான் அந்த அளவுக்கு வச்சுருக்கிறேன். இவ்வளோ தண்ணி உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் தண்ணி கம்மியாக வைங்க. நான் ஒன்றரை கிளாஸ் வச்சுருந்தேன், நீங்கள் ஒரு கிளாஸ் வைங்க. இல்லை அதுவும் வேண்டான்னா நம்ம கீரை கழுவி போடுறோம்ல, அந்த தண்ணியிலே வெந்துச்சுன்னா இன்னும் நல்லா தொக்கு மாதிரி வரும். அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். கீரை இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளித்து கடைஞ்சிடலாம். கடைஞ்சோம்னா சரியாக இருக்கும். பாருங்கள், தண்ணி நல்லா வடித்து வச்சுருக்கிறேன். கடாய் அடுப்பில் வச்சிடலாம். ஒரு தாளிப்பு கொஞ்சம் கொடுத்துட்டு நல்லா கடைஞ்சோம்னா சூப்பரான புளிச்சக்கீரை ரெடி. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. கல்லீரல், ஃபேட்டி லிவர் இந்த பிரச்சனை இருக்கிறவங்கலாம் இது கம்பல்சரி வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் ஆச்சும் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் ஹீட் உப்பு தேவையான அளவு போட்டுக்கிறேன். கடைஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூடாக இருக்கும்போதே கடைஞ்சிட்டா தான் நல்லா மசியும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஜீரகம் ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு சின்ன ஸ்பூனில் நல்லா பொரியட்டும். காஞ்ச மிளகாவும் க சின்ன வெங்காயம் இது வெங்காயமும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தாளிப்பு கொஞ்சம் போட்டுக்கலான்னு. இது நல்லா கொஞ்சம் வணங்கட்டும். வெங்காயம் நல்லா கடைஞ்சிட்டேன். இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். தாளிப்பு இதில் கலந்துடலாம்.
கொஞ்சம் தண்ணி நல்லா இதை கழுவிட்டு அதையும் அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், புளிச்சக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாட்டில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட முடியும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா ஒரு மாதிரி ட்ரைனஸாக இருக்கும். நம்ம எப்போயுமே சாப்பிட்ற ஃபுட் வந்து கொஞ்சம் நார்மலாக அந்த சாப்பிட்ற சாப்பாட்டோட பசத்தன்மையில் இருக்கணும். ரொம்ப ட்ரையாக சாப்பிட்டாக்கா தான் வயிறுலாம் ரொம்ப வந்து இதாகும். தண்ணி அதிகமாக இந்த ஜாஸ்தி குடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.